கோட்டைபுரத்து வீடு, இந்திரா சௌந்தர்ராஜன் எழுதிய திகில் நாவல். முப்பது வயதிலேயே இறந்து போகிறார்கள் அந்த கோட்டைபுரத்து சமஸ்தானத்து ராஜ பரம்பரையினர். காரணம், ஒரு பழங்குடி பெண்ணுக்கு அவர்கள் முன்னோர்கள் செய்த ஒரு துரோகம். சாபம் என்று கூறப்பட்டாலும் அது இயற்கையா? ஆனாலும் ஒவ்வொருவராக உயிரிழந்து கொண்டிருக்கும் போது இளைய ராஜா காதல் வசப்படுகிறான். அவன் வாழ்ந்தானா? காதலர்கள் வாழ்ந்தார்களா? பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். கோட்டைபுரத்து வீடு. ஒரு இரும்பு பறவை போல தரை இறங்க தொடங்கியிருந்தது அந்த விமானம். பார்க்க பரவசமூட்டும் அற்புதமான லேண்டிங். ஃபுட்ஸ்டெப் வழியாக வரிசையாக கீழே இறங்கும் பலருக்கு நடுவே விசு என்னும் விஸ்வநாத ரூபசேகர கோட்டைப்புறத்தான் மட்டும் பார்க்க வித்தியாசமாக தென்பட்டான். கோட்டைப்புறத்து அரச வம்சத்தின் ராஜ பரம்பரைக்கே உரிய மிடுக்கும் பளபளப்பும் அவன் உடையிலும் நடையிலும் போட்டி போட, அவன் நடந்து வரும் தோரணை ரிசப்ஷனில் காருடன் வந்து காத்திருக்கும் கார்வார் கணக்கு பிள்ளை போன்றவர் கருணாகரமூர்த்திக்கு பெருமிதத்தை உண்டு பண்ணியது. ரிசப்ஷனில் பிரவேசித்த விசுவை வணக்கம் இளையராஜா என்று நைச்சியமாக வரவேற்போடு நெருங்கினார். பதில் வணக்கத்தை அலட்சியமாக சொன்ன விசு யாரையோ தேடும் பாவனையில் சூழ்நிலையில் பார்வையை செலுத்தினான். பிறகு ஏமாற்றத்தோடு கருணாகரன் பக்கம் திரும்பினான். யாரை தேடுறீங்க இளைய மகாராஜா? கருணாகரன் இதமாக விசாரிக்க தொடங்கினார். விசுவுக்கு அவர் பயன்படுத்தும் இளைய மகாராஜா என்கிற சொல் சற்று எரிச்சலை மூட்டியது. கருணாகரன், என் பேரு விசு, என்னை போல ரெண்டு மடங்கு வயசு உங்களுக்கு. இந்த மகாராஜா இளவரசேங்கிற பந்தவான அழைப்பெல்லாம் இன்னும் எதுக்கு? தாராளமாக நீங்கள் என்னை பேர் சொல்லியே கூப்பிடலாம் என்றான் சற்று காரமாக. அது முறை இல்லைங்க. கோட்டைபுரத்து சமஸ்தான மாண்பே பரம்பரை பெருமையை காப்பாற்றி போற்றுவதில் தான் இருக்கு. பரம்பரை பரம்பரையாக சமஸ்தான பணியாட்கள் தானே நாங்கள். எனக்கு என்னதான் வயசாயிட்டாலும் நான் உங்கள் சமஸ்தானத்து சாதாரண கார்வார் தான். உங்களை சமஸ்தான வயதான திருமேனித்தேவரே இளைய மகாராஜான்னு கூப்பிடும்போது சாதாரண கார்வார் நான் மாத்திரம். காரை நோக்கி நடந்தபடியே பேசினார் கருணாகரன். டிரைவர் மல்லையா ஓடி வந்து விசுவிடம் இருந்த பிரீஃப்கேஸை வாங்கி கொண்டு பணிவாக குனிந்து நிமிர்ந்தான். பல மாருதிகளுக்கும் அம்பாசிடர்களுக்கும் நடுவில் சமஸ்தானத்து மஞ்சள் நிற கொடியை கட்டிக்கொண்டு நின்றிருந்தது அந்த கம்பீரமான கார். அந்த காரின் கதவை திறந்து கொண்டு டிரைவிங் சீட்டில் போய் அமர்ந்தான் விசு.
வேண்டாம் இளைய மகாராஜா, நீங்க கார் ஓட்டுனது மகாராணிக்கு தெரிஞ்சா என் வேலையே போயிடும். எவ்வளவு சொல்லி அனுப்பியும் உனக்கு புத்தியே இல்லையான்னு என்னை விளாசி தள்ளிடுவாங்க என்று கெஞ்சாத குறையாக வழிய தொடங்கினார் கருணாகரன். கருணாகரன், நீங்க என் கூட இருக்கிறப்ப இனி எதுவும் பேசக்கூடாது. நீங்க பேசுனாதான் உங்க வேலை போகும். அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க பேசாம வாங்க. அதோட என்ன இந்த விசு அப்படின்னு கூப்பிட முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா தம்பின்னு கூப்பிடுங்க என்று வேகமாகவும் கோபமாகவும் பேச அவர்களும் மறு பேச்சின்றி காரில் ஏறிக்கொள்ள ஒரு வழியாக காரை கிளப்பினான். சாலை மையத்துக்கு கார் வந்தபோது முன்னால் பம்பரில் காத்திருந்தது போல லேசாக வந்து இடித்தபடி நின்றது ஒரு மொப்பெட். மொப்பெட்டின் மேல் ஜீன்ஸ் பேண்ட் வித் டி ஷர்ட்டில் சந்தனத்தில் கடைந்த சிற்பம் மாதிரி போனி டைல் சிகை அலங்காரத்தில் கழுத்தில் ஒற்றை வடம் தங்கச் செயினை ஒரு லாக்கெட்டுடன் மின்ன இருபது வயதில் இளம் மின்னலாய் பெண்ணொருத்தி. அவளை பார்த்த மாத்திரத்தில் ஹாய் அர்ச்சனா என்று உற்சாகமாகவும் பரபரப்புடனும் கத்தியபடி என்ஜினை உடனடியாக ஆஃப் செய்தான் விசு. சாரி விசு, வழியில என்னோட மொப்பெட் கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணிருச்சு, அதான் லேட்டு என்றபடி துள்ளலாய் மொப்பெட்டை விட்டு இறங்கினாள் அர்ச்சனா. விசுவும் கூட காரை விட்டு இறங்க ஆரம்பித்தான். இறங்கும் போதே ஃப்ளைட்டை விட்டு இறங்கின செகண்ட்ல இருந்தே உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா என்றான். அவள் உற்சாகமாய் அதை கேட்டு சிரித்தாள். ஒரு வகை பணக்காரத்தனம் அதில் வெளிப்பட்டது. கார்வார் கருணாகரமூர்த்திக்கு லேசாக பதற தொடங்கியது. டிரைவர் மல்லையா கொஞ்சம் அதிகமாகவே வியர்க்க தொடங்கியிருந்தான். ஐயா எனக்கே அது, இவர் பொம்பளை பிள்ளைங்களோட எல்லாம் சகவாசம் வச்சிட்டு இருக்காரு என்று கார்வாரின் காதோரமாய் கிசுகிசுக்க, சற்று பொறு என்பது போல டிரைவருக்கு ஜாடை காட்டிவிட்டு காருக்குள் இருந்தபடியே அவர்கள் இருவரையும் கவனிக்க தொடங்கினார் கார்வார். அவள் சட்டென்று சிரிப்பை ஒடித்து கொண்டு, பெங்களூர் ட்ரிப் எப்படி இருந்துச்சு, போன உங்க வியாபார காரியம் சக்சஸ் தானே என்று கேட்டபடியே வாஞ்சையோடு விசுவின் தோளில் கை போட்டு தனது அந்யோன்யத்தை கார்வார் எதிரிலும் டிரைவர் எதிரிலும் கூச்சமின்றி வெளிப்படுத்தி கொண்டாள் அர்ச்சனா. அவன் சக்சஸ் என்பது போல ஆர்ப்பாட்டமாக தலையசைத்தான். கார்வாருக்கு புரிந்து போயிற்று, இது பாம்புகள் புணரும்போது பின்னிக்கொண்ட மாதிரியான நெருக்கமான காதல் என்று. விசுவின் மேல் கண் கொத்தி பாம்பு போல் கவனமாக இருந்தும் கூட அவன் இப்படி ஒரு பெண்ணிடம் காதல் வயப்பட்டதில் முதலில் ஆச்சரியமும் முடிவில் பயமும் அவருக்கு மூண்டது. போன மாதம்தான் விசு தன் என்ஜினியரிங் படிப்பை முடித்திருந்தான். இன்னமும் ரிசல்ட் கூட வந்திருக்கவில்லை. அதற்குள் சும்மா இருக்க பிடிக்கவில்லை என்று தொழிற்சாலைக்கான டூல் மேக்கிங் பிசினஸ் தொடங்கியிருந்தான். அது சம்பந்தமான மிஷின்களை வாங்க பெங்களூர் வரை போய் வர வேண்டியிருந்தது. பிசினஸ் நடத்த தோதான இடமாக அவன் தேர்ந்தெடுத்த இடம் மதுரையை தான். மதுரைக்கு நாற்பது மைல் தெற்கில் கோட்டைப்புறம் சமஸ்தானம் அவனது ராஜ்யம். சமஸ்தானத்து ஆறாவது பட்ட நாயகரான ராமநாத ரூபசேகர கோட்டைப்புறத்தானின் இளைய வாரிசுதான் விசு எனும் விஸ்வநாத ரூபசேகர கோட்டைப்புறத்தான். மூத்த அண்ணன் கஜேந்திர ரூபசேகர கோட்டைப்புறத்தான். சமஸ்தானத்தின் ஏழாவது பட்டத்துக்கு தன்னை பதவி வரித்து கொண்டு சமஸ்தான சொத்துக்களையும் நில புலன்களையும் பரிபாலித்து வருகிறான். கோட்டைப்புறத்தை தாண்டி இராத அவனுக்கும் ஊர் ஊராக சுற்றும் விசுவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. விசுவுக்கு எதிலுமே விஞ்ஞான பார்வை, கஜேந்திரனுக்கு பரம்பரை சிந்தனை ஒன்று மட்டும்தான். விசு, ஒரு கிளாட் நியூஸ் என்றாள் அர்ச்சனா. என்ன? அப்பா உங்க சமஸ்தானத்துக்கே நேரில் வந்து நம்ம காதல் விஷயத்தை பேச போறாங்க. நம்ம நாலு வருஷ காதல் பெருமையை உங்க அம்மாவுக்கும் பாட்டிக்கும் எடுத்து சொல்ல போறாங்க என்றாள். ஏனோ விசுவின் முகம் உடனடியாக அதை கேட்டு வெளிரத் தொடங்கியது. ஆமாம், இப்படி நின்று பேசிட்டு இருந்தா எப்படி? ஏதோ முக்கியமான விஷயம், ஏர்போர்ட்டுக்கு வா அப்படின்னு சொன்னீங்களே, என்ன விசு அந்த முக்கியமான விஷயம்? அர்ச்சனா முக்கியமான அந்த கேள்வியை கேட்ட மறு வினாடியே விசுவின் முகம் லேசாக இருளத் தொடங்கியது. தொண்டை மெல்ல வறண்டு போனது. அர்ச்சனா, நீ என்னை எந்த அளவுக்கு காதலிக்கிற என்று மெலிதாக கேட்டான். அவள் உடனே வானளவு என்றாள். நம்ம கல்யாணத்துக்கு பிறகு கொஞ்ச நாள்லையே, அதாவது கொஞ்ச நாள்லையே நான் செத்து போயிடுவேன்னு உனக்கு இப்போவே தெரிய வருதுன்னு வச்சுக்கோ. அப்போ நீ? விசு கேட்க வந்த கேள்வி அதற்குள் அர்ச்சனாவின் காதில் ஊசிகளை செருகிவிட்ட மாதிரி அவள் உடனேயே உணர்ச்சி வசப்பட்டு போனாள். ஏன் இப்படி பேசுறீங்க விசு? சாரி அர்ச்சனா, எனக்கு நம்ம காதலோட ஆழம் தெரியணும், அதுக்காக தான் கேட்டேன் என்று விசு தன் பேச்சில் மெல்ல சுதாரிக்கவும் அதற்குள் ஈரமாகிவிட்ட விழிகளுடன் அர்ச்சனா முகம் தூக்கினாள். விசு, நீங்கள் என்னை கல்யாணமே பண்ணிக்கலைனாலும் நீங்கள் தான் என்னோட ஹஸ்பண்ட், அது தெரியுமா உங்களுக்கு என்றாள் சற்று அழுத்தமாக. Thanks என்றபடி அவள் கைகளை பற்றி தன் உதட்டை நோக்கி இழுத்து சென்று இச்சிட்டான் விசு. சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்த அர்ச்சனா, விசு டைம் ஆயிட்டே இருக்கு, ஆனால் நீங்கள் இன்னும் அந்த முக்கியமான விஷயத்தை சொல்லவே இல்லையே என்றாள். நாளைக்கு சொல்கிறேன் அர்ச்சனா என்று தற்காலிகமாக நழுவ பார்த்தான். கெஞ்சி கெஞ்சி கேட்டு பார்த்த அர்ச்சனாவும் சலித்து போய் சரி என்று அரை மனதோடு திரும்பவும் மொப்பட்டில் ஏறி கிளம்ப கார் அவளை பின்தொடர்ந்தது. நெடுந்தூரம் திரும்பி திரும்பி டாட்டா காட்டியபடி அவள் பெருங்குடி மெயின் ரோட்டில் மதுரையை நோக்கி பறக்கவும் அருப்புக்கோட்டை மார்க்கத்துக்கு காரை வளைத்தான் விசு. காருக்குள் கார்வாரும் மல்லியாவும் அதீத கவலையுடன் தென்பட்டனர். கார்வார் சலனத்தோடு விசுவை பார்த்து கேட்டார், தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? எது கார்வார்? தா இப்படி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறது, காதலிக்கிறது தப்புன்னு யார் சொன்னது? அர்ச்சனா ஒன்றும் அன்னாடம் காட்சி இல்லை கார்வார், அவள் ஒரு பெரிய கோடீஸ்வரனோட பொண்ணு. இருக்கலாங்க, பூத்த மாதிரி இருக்கிற இந்த பொண்ணு காலத்துக்கும் பூவோடும் பொட்டோடும் வாழ வேண்டாமா? கார்வாரின் அந்த கேள்வி முன்னால் நச்சென்று காருக்கும் சேர்த்து பிரேக் பிடித்தவன் கழுத்தை பின்பக்கமாக திருப்பி கார்வாரிடம் சொன்னான், கார்வார், அப்படின்னா சமஸ்தான நம்பிக்கைப்படி நானும் கட்டாயம் முப்பதாவது வயசுல செத்துடுவேன்னு சொல்றீங்களா? அழுத்தமாக கேட்டான். நம்பிக்கைக்கு காரணமே இதுக்கு முன்னால நடந்த சம்பவங்கள் தானே தம்பி. உங்களுக்கு முந்தைய தலைமுறையில் எவர் ஒருத்தராவது முப்பது வயதுக்கு மேல் உயிர் வாழ்ந்திருக்கிறார்களா? கார்வாரின் கேள்வி விசுவை பயம் கலந்த மௌனத்தில் பிடித்து தள்ளியது. கார்வார் மௌனத்தை வெட்டியபடி திரும்ப பேசினார். உங்க காதலுக்கு எதிரியா நான் இதை சொல்லலை, உங்க நல்லதுக்கும் அந்த பொண்ணோட நல்லதுக்காகவும் தான் இதை சொன்னேன். கார்வாரின் கருத்து நியாயத்தில் துளி மனதை கரைத்த விசு சட்டென்று ஏறிட்டான். கார்வார், இந்த சாபம் பாபம் எல்லாம் நிஜமா? என்னால் இதை துளி கூட புரிஞ்சிக்கவோ ஒப்புக்கவோ முடியல. மனுஷன் மனசு வச்சா சாதிக்க முடியாததே இல்லைங்கிற காலகட்டம் இது. சாபமெல்லாம் பலிக்க இது என்ன திரேதா யுகமா? கேள்வியோடு கியர் மாற்றி திரும்ப காரை கிளப்ப எத்தனித்தவனை பார்த்தார் கருணாகரன் கவலையோடு. எந்த காலகட்டத்திலேயும் மனுஷ சக்திகளுக்கும் சவால் விடுற சக்திகள் இல்லாமல் இல்லை தம்பி. அதுவும் இப்படித்தான். சாபத்துக்கும் பாபத்துக்கும் அர்த்தம் இல்லைன்னா உலகமே சுடுகாடாயிடும். ஆனால் உங்கள் முன்னோர்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் பலன் அனுபவிக்கிறத நினைச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. அந்த தப்பு என்னன்னு யாரும் விவரமாக சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. நேராக வரும்போது விவரமாக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இது ஒரு தாயோட சாபம் தம்பி. முப்பது வயசுக்குள்ள சாகிற கொடுமையோட உங்கள் தலைமுறைக்கே ஒரு பெண் குழந்தை கூட பிறக்காதுங்கிற இன்னொரு விஷயம் இருக்கே. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி, நம்ம சமஸ்தான பரம்பரை சாபத்துக்கு அநேகமாக இன்னைக்கு ஒரு விடிவு ஏற்படலாம். ஏற்பட்டுட்டா நீங்களும் பயம் இல்லாமல் அந்த அர்ச்சனாவே கல்யாணம் பண்ணிக்கலாம். நிஜமாவா? எப்படி கார்வார்? உங்க அண்ணனும் சமஸ்தான மூத்த வாரிசுமான கஜேந்திர ரூபசேகர கோட்டைப்புறத்தாருக்கு இன்னியோட வயசு முப்பது முடியுது. அவருடைய இருபத்தி ஒன்பதாவது வயசுலேருந்தே அவரை கண்ணும் கருத்துமா நாம் பார்த்துட்டு வர்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாம் பெரியவர் திருமேனி தேவர் ஏற்பாடு. அவரால் தான் மூத்தவர் இந்த நாள் வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்கார். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் கடந்துட்டா போதும், செய்த தானத்துக்கும் பூஜைக்கும் பலன் கிடைச்ச மாதிரி தான். பெரிய ராணிலேருந்து உங்கள் அண்ணி வளையாம்பிகை வரை இப்போ எல்லாருமே சமஸ்தானத்து குலதெய்வமான வேங்கை பொன்னி கோயிலில் தான் இருக்காங்க. கஷ்டமான கடைசி மணி நேரங்களை தெய்வ சன்னதியில் கழிச்சு மரண விடுதலை அடைய எல்லாரும் முடிவு செஞ்சிருக்காங்க. சக்தி வாய்ந்தவ வேங்கை பொன்னி. அவ சந்நிதிக்குள்ளார சாபமெல்லாம் வேலை செய்யாதுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களை நேராக வேங்கை பொன்னி கோயிலுக்கே தான் அழைச்சிட்டு வர பெரிய பெரிய ராணி என்கிட்ட சொன்னாங்க. டிரைவர் மல்லையாவையும் கூட அனுப்புனாங்க. இல்லைன்னா அவன் மட்டும்தான் வந்திருப்பான். திரும்பவும் பேசின கருணாகரனை யோசனையோடு பார்த்தான் விசு. மணிக்கட்டில் கடிகாரம் ஐந்தரையை காட்டியது. ஆமோதிக்கிற மாதிரி மேற்கு பக்கம் சூரியன் சரிந்திருந்தான்.
அடர்ந்த மர கூட்டத்துக்குள் நடுவே நிமிண்டி கொண்டு நிற்கும் அந்த பழங்கால கோபுரம்தான் பறவைகளுக்கு பிடித்தமான இடம் என்பது அவை கூட்டம் கூட்டமாக இறங்கி கோபுர சுருக்கங்களில் ஒளிவதில் தெரிந்து போயிற்று. கீழே புங்கை மர நிழலில் சமஸ்தானத்துக்கு நூறு குடி கூட்டம். வயலில் களைத்து போன சமஸ்தானத்து பாட்டாளி ஜனங்கள் அவர்கள் என்பது அவர்களின் ஆடை அணியிலேயே தெரிந்து போயிற்று. கோவிலை சுற்றி நூற்றுக்கணக்கான ஏக்கர் விளை நிலங்களில் ஆங்காங்கே முளைவிட்டு விருட்சமாகிவிட்ட மாமர நிழல்களில் குடிசை போட்டு வயலுக்கும் கோவிலுக்கும் காவலாக அவர்கள் காலங்காலமாக ராஜ விசுவாசம் காட்டி வருவது அவர்கள் கை கட்டி நிற்கும் தோரணையிலேயே புலப்பட்டது. சிறிய சன்னதிக்கு வெளியே நூறு கால் மண்டபம், மையத்தில் தர்பார் வளாகம். அங்கே பட்டு ஜமி ஜமுக்காலம் விரிக்கப்பட்டிருந்தது. அதில் பெரிய ராணி பாண்டியம்மாளும் இளையராணி திவ்யமங்களமும் எட்டு மாத கர்ப்ப வயிற்றோடு விசுவின் அண்ணி வளையாம்பிகையும் அமர்ந்திருந்தனர். கழுத்து வலிக்கும்படியான தங்க நகைகளோடு சோக ரூபியாக தென்பட்டனர். ஒரு நாற்காலியில் விசுவின் அண்ணன் கஜேந்திரன் அமர்ந்திருந்தான். சுமாரான மரண பயத்தில் விழிமணிகளை வெளிர்க்க விட்டிருந்தான். பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் உடுத்தி புலி நகை செயின் அணிந்திருந்தான். அந்த செயினின் கழுத்து பரப்பெல்லாம் வியர்வையின் சொத சொதப்பு. சற்று தள்ளி அவனை விட்டு ஒரு வினாடி கூட விலகிறாத டாக்டர் சம்பத்குமார். வியாதிக்குத்தான் அவர் காவல், வினைக்கு நூறு குடி கூட்டத்து வல்லாளன் பாண்டிக்குட்டி நின்று கொண்டிருந்தான். வார்ப்பு இரும்பை உருக்கி விருப்பத்துக்கு பிசைந்து வைத்து கொண்ட மாதிரி தோள்களும் மார்பும் தென்பட சுட்டு விரலால் மட்டுமே ஒரு சுட்ட செங்கலை தூக்கி வீச முடிந்த தினவு கொண்டவன் என்பது பார்த்த மாத்திரத்திலேயே தெரிந்து போயிற்று. திருமேனி, என் கஜேந்திரன் என்னை விட்டு போகக்கூடாது. எப்படியாவது நீங்கள் அவனை காப்பாற்றிடணும். எதை செஞ்சாவது நீங்கள் இதை சாதிச்சுக்கணும். என் சந்ததிகள் நூறு நூறு வருஷம் வாழ்ந்து என் தலைமுறைகள் செழிக்கணும். அந்த சாபத்தை நாம் என்னன்னு கேட்டாகணும். நான் அனுதினமும் வணங்குற வேங்க பொண்ணி என்னை கைவிட மாட்டான்னு நம்புகிறேன். பெரிய ஞானியான நீங்கள் தான் இதை செஞ்சு காட்டணும். உங்களால் முடியாதா? கஜேந்திரனின் முப்பதாவது பிறந்த நாளின் துவக்கத்தில் பெரியவர் திருமேனி தேவரை அணுகி அவனது தாய் திவ்யமங்கலம் பேசியதன் எதிரொலிதான் பாண்டிக்குட்டியும் சம்பத்குமாரும் கஜேந்திரனுக்கு பக்கத்துணையாகி போனார்கள். கண்கொத்தி பாம்பு போல கஜேந்திரனை பார்த்து கொண்டார்கள். அரமனையை விட்டு எதற்கும் வெளியேறாதபடியும் பார்த்து கொண்டார்கள். வெளியேறும் சமயங்களில் கட்டாயம் துணை போனார்கள். உல்லாசங்களுக்காக டிவி, வீடியோ என்று சகலமும் கஜேந்திரனின் அறைக்குள்ளேயே நுழைந்து சப்தித்தன. அவனுக்கான உணவை கூட ஒருவர் சாப்பிட்டு விட்டு பரிசோதித்த பிறகே அவனுக்கு வழங்கப்பட்டது.
அங்கீகரிக்கப்படாத ஒரு ஜனாதிபதி போல ஆனான் கஜேந்திரன். வெறுப்பாகத்தான் இருந்தது. இருந்தும் சகித்து கொண்டான் உயிர் வாழ விரும்பி. முப்பது வயதில் மரணமடைந்த தன் முன்னோர்களை ஒரு வினாடி நினைத்து பார்த்து கொண்டான். ஒருவர் படிகளில் சறுக்கி விழுந்து தலையில் அடிபட்டு உயிர் விட்டார். இன்னொருவர் சேரட்டில் போகும்போது குதிரைக்கு திமிரெடுத்ததால் அசுர வேகத்தில் சென்று ஒரு மலைச்சரிவில் விழுந்து சிதைந்து போனார். இதற்கு அடுத்தவர் காரணமில்லாமல் தூக்கு மாட்டிக்கொண்டு தொங்கினார். ஒருவர் தலையில் எதிர்பாராமல் மரக்கிளையே முறிந்து விழுந்து மூச்சு காற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அவருக்கு அடுத்தவருக்கோ எதிர்பாராத மாரடைப்பு. எவரும் முப்பது வயசின் கடைசி முன்னூற்று அறுபத்தி ஐந்தாவது நாள் வரை நீடித்திருக்கவில்லை. இதோ நான் நீடித்து விட்டேன். இன்னும் சில மணிகள் மட்டுமே கடந்துவிட்டால் சாப விமோசனம் பெற்ற முதல் வாரிசு நான் மட்டுமே வா. நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருந்த கஜேந்திரனின் மனதுக்குள் எண்ணங்கள் பாம்பாய் நெளிந்த அதே துல்லியமான வினாடிகளில் வேங்கை பொன்னியின் கருவறை அபிஷேக நீர் வெளியேறும் துவாரம் வழியாக ஒரு முதிர்ந்த கோதுமை நாகம் வெளியே இருந்து உள் நுழைந்து கொண்டிருந்தது. அத்தியாயம் இரண்டு. உள்ளே நுழைந்த அந்த நாகம் ஏறத்தாழ ஆறு அடி நீளம் இருந்தது. கருவறையின் இருண்ட பின்பரப்பில் நுழைந்து பார்த்துவிட்டு ஒரு அடிக்கு குறையாமல் படத்தை உயர்த்திய போது வேங்கை பொன்னியின் முன் இரண்டு குத்து விளக்குகள் பத்து சுடர்களோடு ஜொலித்து கொண்டிருந்தன. சமஸ்தான மரபுபடி பச்சை பட்டு தலைப்பாக்கை கட்டி இடுப்பில் சிவப்பு துண்டு சுற்றி கொண்டுதான் பூஜிக்க வேண்டும். தோதான அந்த உடுப்போடு சந்நிதிக்கு வெளியே ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தார் பூசாரி பொன்னம்பலம். பக்கத்தில் பெரியவர் திருமேனி தேவர் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். வயதில் கூடிய விரைவில் சதமடிக்கப் போகிறார். ஆனால் பார்த்தால் எழுபது வயதுதான் மதிக்கலாம். பார்த்தவுடன் கையெடுத்து கும்பிடும்படியான மந்திர தோற்றம். உற்று பார்த்தால் துளி மிரட்டு முகமாகவும் அது தென்படும் அதிசயம் வேறு. வழுக்கை விழுந்த தலையை வருடியபடிதான் அவரால் பேசவே முடியும். கடந்த ஆண்டு வரை தடி ஊன்றாமல் நடந்து கொண்டிருந்தவர் சமீப காலமாக ஒரு கருத்த வாக்கிங் ஸ்டிக் சகி சமிதம் நடக்கிறார். தந்த கைப்பிடியோடும் வெள்ளி பூணோடும் ஜொலிக்கும் அந்த பெரிய ராணி பாண்டியம்மாள் தான் பரிசாக தந்திருந்தாள். அந்த கைப்பிடி தேவர் கைகளில் முன்னும் பின்னும் உருண்டு கொண்டிருந்தது. அவர் ஆழமாக இதையோ யோசித்து கொண்டிருப்பதாக சொல்லாமல் சொன்னது. பாண்டியம்மாள் இதை கவனித்தாள். மெல்ல எழுந்து தேவர் அருகில் சென்றாள். அவள் அருகில் வரவும் கண்ணியமாக எல்லாரும் ஒதுங்கி கொண்டு நின்றார்கள். தேவர், எது பற்றி இவ்வளவு ஆழமா யோசிக்கிறீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா? மெலிசாக கேட்டாள். தேவரின் சிரம் வெடுக்கென்று நிமிர்ந்தது. துளி கோபத்தை கணிசமான அளவில் காட்டியது. புரிந்து கொண்டாள் பாண்டியம்மாள். பெரியவங்க, நீங்க இப்படி கோபமா இருக்கிறது நல்லதில்லை. இந்த சமஸ்தானமே உங்க சமஸ்தானம் மாதிரி. ஏதாவது தப்பு நடந்து போச்சா? பாண்டியம்மாளின் நைச்சியமான வினாவின் முன் உலர்ந்த தன் உதடுகளை பிரித்தார் தேவர்.
ஆமாம், எங்க இளைய மகாராஜா? யாரு, விசுவா? பெங்களூர் வர போயிருந்தான், இந்நேரம் வந்துட்டே இருப்பான். ஏர்போர்ட்டுக்கு கார்வார அனுப்பியிருக்கேன். யாரை கேட்டு இந்த மாதிரி நேரத்தில் அவரை வெளியூருக்கெல்லாம் அனுப்புறீங்க? இங்கே நடக்கிற பூஜை முக்கியமா வெளியூர் முக்கியமா? பூஜை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது. அது பற்றி நீங்கள் இன்னைக்கு தானே சொன்னீங்க. முன்னைக்கே தெரிஞ்சிருந்தா நான் அவனை அனுப்பியிருக்கவே மாட்டேன். இப்போ அதனால என்ன, அவன் இப்போ வந்துடுவான் தேவர். தேவர் அரைகுறையாக அமைதி அடைந்தார். ராணிமா, சமஸ்தானத்தில் எனக்கு எண்பது வருஷ பரிச்சயம். உங்கள் நாலு தலைமுறையை நான் பார்த்துட்டேன். எவ்வளவோ நல்லது கெட்டதுகள். ஆனால் எப்போவுமே நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டது இல்லை. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. பெரிய ராஜா கதே கஜேந்திர ரூபசேகர கோட்டைப்புறத்தாரை கட்டி காக்க வேணுங்கிற அந்த கவலை என்னை படாய் பாடாய் படுத்துகிறது. ஆத்தா வேங்க பொன்னிதான் ஒரே துணை. அவ தான் பெரிய ராஜாவை இவ்வளவு நாள் காப்பாற்றி வந்திருக்கா. இனியும் அவளே காப்பாற்றுவா. ரொம்பவும் முக்கியமான கட்டம் இது. இந்த நேரத்தில் கூட இளைய மகாராஜா இல்லைன்னா எப்படி? அதுதான் கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவர் வந்த பிறகு கூட்டா வழிபடுவோம். இந்த அர்த்தராத்திரி கடந்துட்டா பெரிய ராஜாவுக்கு ஒரு குறையும் இல்லை. தள்ளாடியபடியே எழுந்து தூண்களுக்கு நடுவே தடியை ஊன்றியபடி நடந்த தேவர் வேங்கை பொன்னியின் நேர் எதிரே தொங்கும் மிக பெரிய வெண்கல மணி கட்டப்பட்டிருக்கும் இடத்தை எட்டினார். அண்ணாந்து அந்த மணி சங்கிலியை பார்த்தார். கண்களில் மள மளவென்று ஈரம் தேங்கியது. அது கண்ண கதுப்பில் வழிந்து மணி மாலைகளாய் உருண்டது. தேவரையா கூட அழுவாரா என்ன? கூட்டத்தில் இருந்த நூறு குடி கூட்டம் சிலாகித்தது. ஆச்சரியத்தில் மோவாயில் கை வைத்து விகசித்தது. கூடவே பெரியவங்க அழுதா அது நல்லதில்லையே என்று அபிப்பிராயம் சொல்லிக் கொண்டது. அதுவரை கூட்டத்தில் எங்கோ இருந்த தேவரின் சீடர் தில்லைநாயகம் உடனே இதை பார்த்துவிட்டு ஓடி வந்தார். நாற்காலியில் அமர்ந்த நிலையில் கஜேந்திரன் கூட மகிழ்ச்சியோடு நிமிர்ந்தான். ஏன் தேவர் அழுவுறாரு? கஜேந்திரன் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த அக்கௌண்டன்ட் வேணுகோபாலை அழைத்து கொண்டான். தெரியல தம்பி என்று பணிவாக உதடு பிதுக்கினார் வேணுகோபால். பதிலை தேவரே சொல்லத் தொடங்கினார். ராணியம்மா, இதே மணிச்சங்கிலியில தான் அன்னைக்கு வஞ்சியம்மா பொணமா தொங்குனா. விடிஞ்சா இந்த வேங்கை பொன்னிக்கு வருஷாந்திர மாசி மக திருவிழா. தொலைவில் இருக்கிற திருச்செந்தூர் முருகனை நடந்தே போய் தரிசிச்சுட்டு திரும்புகிற பக்தர்களுக்கு இந்த வேங்கை பொன்னியும் ரொம்ப விருப்பமான இஷ்ட தெய்வம். செந்தூர் கடல்ல இருந்து தண்ணியை சுமந்துட்டு வந்து இவ மேலே அபிஷேகம் பண்ணி பூ போட்டுட்டு தான் போவாங்க. அப்படி வந்தவங்க முதல்ல பார்த்தது ஆத்தா வேங்க பொண்ணியே இல்லை, இங்க பொணமா தொங்குன பத்தினி வஞ்சியம்மாவைத்தான். அவ விட்ட சாபந்தான் இந்த இளமை மரணம். குழந்தை பெத்து முழுசா ஒரு மாசம் கூட ஆகியிராத பச்சை உடம்புக்காரி சாபம்னா சும்மாவா?
அவளை இந்த மண்டபத்துல துரத்தி துரத்தி கற்பழிச்ச இந்த சமஸ்தான ராஜாக்களோட கொழுப்பை நினைச்சா எனக்கு இப்ப கூட கொலை நடுங்குது ராணியம்மா. இந்த இடத்துல விழுந்து கும்பிடுங்க. அம்மா தாயே, எங்க முன்னோர்களில் ஒரு சிலர் செஞ்ச தப்புக்கு எங்களை பழி வாங்காதேன்னு வேண்டிக்கிட்டு விழுங்க. எங்க உங்க மருமக, அவங்களையும் கூட்டிட்டு விழ சொல்லுங்க. அவங்க வேண்டுதல் தான் இருக்கு எல்லாமே. தேவர் மூலமாக பல தடவை இந்த சாபத்தை பற்றி கேள்விப்பட்டிருந்தும் தேவரின் அன்றைய நீண்ட விளக்கம் பெரிய ராணி பாண்டியம்மாள் பாண்டியம்மாளை ஒரு கலக்கு கலக்கி விட்டிருந்தது. பதில் பேசாமல் திரும்பினாள். ஜமுக்காலத்தில் அமர்ந்திருந்த திவ்யமங்களமும் வளையாபிகையும் எழுந்து நின்று பாண்டியம்மாளை நோக்கி வர ஆரம்பித்தனர். கர்ப்பச்சுமையோடு பெருமூச்சுடன் நடந்து வந்த வளையாம்பிகையின் கைகளில் நீர் திரண்டிருந்தது. அவள் முதலில் தேவர் கால்களில் சிரமப்பட்டு விழுந்தாள். அம்மா அம்மா அம்மா, இந்த மணிக்கிட்ட விழுத்தாயி. தேவர் ஒதுங்கி கொண்டு நகரவும் அவள் அந்த மணி தொங்கும் இடத்தில் கீழே மண்டியிட்டாள். திவ்யமங்களமும் பாண்டியம்மாளும் கூட மண்டியிட்டு கும்பிட்டார்கள். சுற்றி நிற்கும் கூட்டத்தில் இருந்த கிழவன் ஒருவன் இதை வெறியோடு பார்த்தான். நல்லா விழுங்க, நல்லா விழுங்க, ஆயிரம் தடவை விழுந்தாலும் உங்க பாவம் தொலையாது. எங்க சமஸ்தானத்து பெண்கள் தலை இந்த வேங்கை பொன்னிக்கு கூட வணங்காதுன்னு வீரம் பேசின ராஜாவோட வாரிசுகள் தானே நீங்க. நல்லா விழுங்க, நல்லா விழுங்க. மனதுக்குள் உற்சாகமாக கொக்கரித்து கொண்டான். அப்படியே ஈரம் சொட்ட தொடங்கிய விழி நனைச்சலோடு கூட்டத்தை விட்டு ஒதுங்கி ஒரு மரத்தடியே போய் நின்று கொண்டான். இருசா, நீ ஏன் அழுவுற? பக்கமாய் ஒரு குரல் திரும்பிய போது சமஸ்தான காவலாளி மருது தெரிந்தான். ஜாதியிலே ஒசந்தவங்க அந்த காலத்துல எது வேணா செய்வாங்க மருது. அப்ப செஞ்சதுக்கு இப்ப இருக்கிறாங்க, அதை நினைச்சேன். கூடவே இதே மண்டப வாசல்ல குடி மரத்துல கட்டி போட்டு என் ஆசை மகனை கொன்னாங்களே, அதுவும் ஞாபகத்துல வந்துருச்சு. அதுதான் அழுக தாங்கல. இருசனின் விளக்கத்தில் மருதுவின் நெற்றிப்பொட்டில் உஷ்ணம் அலையடித்தது. ஆதரவாக கட்டி கொண்டான். கவலைப்படாத, அதான் சாமி கூலி கொடுத்துட்டு தானே இருக்கு. ஆயிரம் சொத்து சுகம் இருந்தும் ஆண்டு அனுபவிக்க விதி இல்லாம முப்பது வயசுல செத்து விழுதே இந்த சமஸ்தான வாரிசுங்க. இதை விடவா இவங்களுக்கு தண்டனை வேணும்? மருது கேள்வி கேட்டு முடித்த மறு வினாடியே குபீரென்று அவர்கள் மேல் வெளிச்சம் பாய்ந்தது. இருவரும் ஒரு வினாடி நடுங்கி போனார்கள். அதற்கு காரணமான விசு ஓட்டி வந்த கார் அங்கே நுழைந்திருந்தது. ஹெட்லைட்டை அணைத்து விட்டு வேகமாக கீழே இறங்கினான் விசு. அவனை பார்த்துவிட்டு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டார்கள். சிலர் அளவுக்கு அதிகமாகவே குழைந்து வளைந்தார்கள். ஐம்பது அடி தொலைவில் நேர் எதிரில் கருவறைக்குள் மெல்லிய தீப வெளிச்சத்தில் தென்பட்ட வேங்கை பொன்னியை பார்த்து மெல்ல தயக்கத்தோடு கன்னத்தில் க கைகளை ஒத்தி எடுத்தான் விசு. வாடா, ஃப்ளைட் இன்னைக்கு லேட்டா? கேட்டபடி முன் வந்தாள் திவ்யமங்கலம்.
பதில் பேசாமல் ம் கொட்டியவனை தேவர் முறைத்து பார்த்தார். விசு அதையும் கவனித்தான். டேய், தேவர் ரொம்ப கோபமா இருக்காரு, முதல்ல அவர் காலில் விழுந்து கும்பிடு என்றாள் நெருங்கி வந்த பாண்டியம்மாள். அவர் காலில் நான் ஏன் விழுந்து கும்பிடணும் பாட்டி? விசு இப்படி கேட்டது இது முதல் தடவை அல்ல. அவனது கல்லூரி வாழ்வின் போக்குதான் அவனை இப்படி கேள்வி கேட்க வைப்பதாக பாண்டியம்மாளும் பல கட்டங்களில் நினைத்ததுண்டு. டேய், நம்ம சமஸ்தானத்துக்கே அவர் ஒரு தெய்வம் மாதிரி. உன்னுடைய வாலிப திமிரையெல்லாம் இங்கே காட்டாத, போய் காலில் விழு. உங்கள் அண்ணன் உசுரை உன் உசுரை காப்பாற்ற போகிறவரே அவர்தான். அவரால் தான் உன் அண்ணன் இந்த நிமிஷம் வரைக்கும் உசுரோடு இருக்கான், போடா. அண்ணனை பற்றி திவ்யமங்கலம் பேசவும் சட்டென்று விசுவின் பார்வை கஜேந்திரன் பக்கம் திரும்பியது. கசங்கின காகிதம் போல முகத்தை வைத்துக்கொண்டு மரண பயத்தை முற்றிலும் விலக்கியிராதபடி தென்பட்ட கஜேந்திரன் விசுவை பார்த்து செயற்கையாக சிரித்தான். உடனே கஜேந்திரனை நெருங்கினான் விசு. கைகளை வாஞ்சையோடு பிடித்து கொண்டான். அண்ணா, கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சாபம் பாவம் எல்லாம் கப்சா, நீ தைரியமா இரு, உன் உயிர் உன் கையில தான் இருக்கு. விசுவின் பேச்சு டாக்டர் சம்பத்குமாரின் காதுகளிலும் விழுந்தது. அர்த்த புஷ்டியோடு சிரித்து கொண்டார். என் அபிப்பிராயமும் அதுதான் இளைய மகாராஜா என்றார். டும் டும் என்று திடீரென்று உடுக்கை சத்தம். சந்நிதி வாயிலில் கம்பீரமாக கைத்தடி ஊன்றியபடி அங்கே போய் முதல் ஆளாக நின்று கொண்டிருந்தார் திருமேனி தேவர். தன் காலில் வந்து விசு விழாத குறை அவர் மனதுக்கு பிராண்ட ஒரு வேதனை கண்களில் ஊஞ்சலாடி கொண்டிருந்தது. எதிர்காலத்தில் தனக்கிருக்கும் மகத்துவம் இந்த சமஸ்தானத்தோடு போய்விடுமோ என்ற பயம் நெஞ்சில் விளைய உடுக்கை சத்தம் அதை கலைத்தது. பூஜை தொடங்க போவது எல்லாருக்குமே புரிந்தது. எல்லாருடைய கவனமும் சந்நிதி வாயிலில் குவிய திவ்யமங்கலம் விசுவையும் கஜேந்திரனையும் அழைத்து கொண்டு சந்நிதி முன் தேவர் எதிரே போய் நின்றாள். சமஸ்தானத்து பெரிய தலைக்கட்டுகள் சுற்றி நின்று கொள்ள உடுக்கை அடிப்பதை ஒரு கட்டத்தில் நிறுத்திவிட்டு பொன்னம்பலம் மனோரஞ்சித மாலை உள்ளிட்ட வெள்ளி தட்டை கையில் எடுத்தபடி தேவர் எதிரே போய் நிற்க தேவர் அதை கண்களில் தொட்டு ஒற்றி கொண்டார். தேவருக்கு பின்னால் பக்தியோடும் அவருக்கு பாதுகாப்பாகவும் நின்று கொண்டிருந்த தில்லை நாயகமும் கண்களில் ஒற்றிக்கொள்ள தட்டு ஒவ்வொருவரிடமும் சென்றுவிட்டு இறுதியாக கஜேந்திரனிடம் வந்தது. ராஜா, இந்த மாலையை கையில் எடுத்துட்டு அப்படியே கருவறைக்குள்ளார ஆத்தாள வலம் வந்து மாலையை ஆத்தா கழுத்தில் போடணும். பிற்பாடு பரிவட்டம் கட்டி மரியாதை செஞ்சு பூஜை தொடங்கலாம். பொன்னம்பலம் பேசியதை தொடர்ந்து மாலையை கையில் எடுத்தான். கண்களில் ஒற்றியபடி இருண்ட கருவறைக்குள் நுழைந்தான். வேங்கை பொன்னியின் திருவுருவ சிலைக்கு பின்புறம் கரும் கும் இருட்டு. ஒரே ஒரு நபர் சுற்றி வர தோதாக துளி இடம்.
மாலையோடு அந்த இருட்டுக்குள் காலெடுத்து வைத்தான் கஜேந்திர ரூபசேகர கோட்டைப்புறத்தான். அடுத்த அடியில் வழவழப்பாக அங்கே வந்து சுருண்டிருந்த கோதுமை நாகத்தை மிதிக்க அது சீறிக்கொண்டு நிமிர்ந்தது. கஜேந்திரனும் மிதிக்கக்கூடாத ஒன்றை மிதித்து விட்டதாக கருதி கால்களை பரபரப்போடு அசைக்க சீரிய நாகம் தற்காப்பு உணர்வோடு பற்களை அவன் கால் பரப்பில் மாறி மாறி இறக்கியது. கஜேந்திரன் ஒன்றும் புரியாமல் வலி தாழாமல் மாலையை கீழே போட்டுவிட்டு வெளியே வர முயல இருட்டில் சுவரில் மோதியபடி கீழே விழுந்தான். வேங்கை பொன்னி திருவுருவமே லேசாய் அசைந்தது. வெளியே பார்த்து கொண்டிருந்தவர்களில் விசு சிலையின் அதிர்வை பார்த்து விதிர்க்க பூசாரி பொன்னம்பலம் வேகமாக கருவறைக்குள் நுழைந்து குத்து விளக்கை எடுத்துக்கொண்டு பின்பக்கமாக சென்று போய் பார்த்தார். கீழே விழுந்து கிடந்த கஜேந்திரனின் வயிற்றின் மேல் அமர்ந்தபடி விளக்கு வெளிச்சத்தை பார்த்து தனது படத்தை திருப்பியது அந்த கோதுமை நாகம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.